ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி, இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. சூப்பராக போயிருக்கு லைஃப், செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். ஆக்சுவலாக எதுக்கு தெரியுமா வீடியோ, எங்களுக்கு வந்து நிறைய ஃபாலோவர்ஸு, நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியுங்க. ஆனால் இந்த அளவுக்கா ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க, ரொம்ப திருப்தியாக இருக்குது மனசுக்கு. அப்படி என்னடா சப்போர்ட் பண்ணுறாங்க பண்ணாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. கடந்த ஒரு ஒரு வாரமாக நாங்கள் வந்து ஒழுங்காக வீடியோ பண்ணுறதில்ல. ஏன்னா அது எதுக்குன்னு சொல்கிறேன், அப்போ வந்து எல்லா நிறைய பேர் கால் பண்ணி மெசேஜ் பண்ணுறாங்க, என்னாச்சு ஏதாச்சு ஏகப்பட்ட கேள்விங்க. ஏன் ஒய்ஃபை காணோம், ஒய்ஃபை வச்சு வீடியோ பண்ண காணோம், ஏன் நீங்கள் ரெண்டு பேர் சூப்பராக பண்ணீங்களா, என்னாச்சு, ஏன் முன்ன மாதிரி நல்ல காமெடியே காணோம், வீடியோ காணோம், அது இது இதுன்னு எக்கச்சக்க கமெண்ட்டு, எக்கச்சக்க கம் கமெண்ட்டுக்குள்ளே ஒன்று இருந்து வந்துச்சு இன்பாக்ஸில் தான். அதுவும் ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பி, சான்ஸே இல்லை. அது மட்டும் இல்லை, ஆக்சுவலாக இது கூட பரவாயில்லங்க. பக்ரீத் ஈத் முபாரக் வந்து முந்தின நாள் நைட்டு ஒரு ஒம்போதரை மணி பத்து மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நான் தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு ஃபோனு, நான் யா யாருன்னு சொல்லிட்டு, யார் நிறைய ஃபோன் நான் எடுக்க மாட்டேன், ஃப்ரீயாக இருக்கும்போதே எடுப்பேன். அப்போ யாருன்னு எடுத்து பேசுனா ஒருத்தர் சொல்கிறாரு, நான் வந்து சிங்கப்பூரில் இருக்கேன், உங்களுடைய தீவிர ஃபேனு, சூப்பராக பண்ணீங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி சென்னை ஆக்சுவலாக நாங்கள் வந்து இது எதுக்காக வீடியோ பண்ண முடியல தெரியுமா, எதுக்காக இந்த அளவு டிஸ்டன்ஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் சென்னையில் செட்டில் ஆக போகிறோம். சென்னையில் வீடு பார்த்தா எல்லாம் பண்ணியாச்சு, சென்னையில் செட்டில் ஆக போகிறோம். அதுக்காக கொஞ்சம் ஒர்க்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வேலையாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்போ இப்போ ஊர்லேயும் நிறைய வேலை இருக்குது எனக்கு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு போகணும் எல்லாம். அதனால தான் கொஞ்சம் வீடியோஸு சேர்ந்து பண்ண முடியலை, கொஞ்சம் வீடியோஸும் பண்ண முடியலை, வேறு ஒன்றுமே இல்லை. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 நன்றி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஆக்சுவலாக அந்த விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன தெரியுமா அவர் என்ன சொன்னார்னா, ஆக்சுவலாக உங்களோட உங்கள் வீடியோ சூப்பராக இருக்குது, நான் ஒரு வீடியோ விடாமல் பண்ணுவேன் அதெல்லாம் சொல்லிட்டாரு. ஆனால் கடைசியில் ஒன்று சொன்னார், எங்கே இருக்கீங்க என்ன பண்ணுறீங்க, சென்னையில் இருக்கோம், இப்போ தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க, காசு காசு வேணுமா இல்லை பொருளாக வேணுமா இல்லை வேற என்ன உதவி வேணாலும் தயங்காமல் கேளுங்க அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலாக எங்களுக்கு நீடு இருந்துச்சு உண்மைதான். ஆனால் கரெக்டாக அந்த இடத்துல எனக்கு எங்களுக்கு நீடு தேவைப்பட்டுச்சு. பட் இருந்தாலும் அவர் சொன்ன விஷயம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. நான் அவர்கிட்டயே சொன்னேன், இல்லை நீங்கள் கேட்டதே ரொம்ப சந்தோஷம், அதுவே போதும் அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. அவர் பேர் கூட எனக்கு, நான் தூக்கத்தில் பேசுனால அவர் பேர் கூட எனக்கு வந்து புரியலை, சரியா புரியலை. ஏதோ பேர் சொன்னார், சிங்கப்பூரில் இருக்கேன்னு சொன்னார், ஊர் கடலூர்னு சொன்னார். நான் கடலூர் சிங்கப்பூரில் இருக்கேன்னு. ரொம்ப ஹாப்பிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்குறீங்க. அதே மாதிரி நிறைய லெட்டர்லாம் ரெண்டு மூணு லெட்ரு வந்திருக்கு. ஆக்சுவலாக நாங்கள் ஒர்க்காக அலையிறனால லெட்ரு பண்ண, அதே மாதிரி வீட்டுக்கெலாம் வரேன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட ஒருத்தர் வரட்டுமா அப்படின்லாம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் கொஞ்சம் சென்னையில் செட்டிலாக போகிறோம். ஸோ எல்லாம் எல்லா வேலையும் போய்கிட்டு இருக்கு, எல்லாம் பண்ணியாச்சு, செட்டில் செட்டில் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒர்க்காக அலைஞ்சிருக்கோம், அது ஒர்க்காக அலைஞ்சிருக்கோம். அதனால தான் வீடியோ ஒழுங்காக பண்ண முடியலை, வேறு ஒன்றுமே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப நன்றி இந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுமா? பாய்.